அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். Monthly budget எப்படி போடுறது, அதை எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு ஒரு 5 முக்கியமான பாயிண்ட்டு கூடவே சேர்ந்து நாங்கள் ஃபினான்சியலாக எப்படி ஸ்டேபிள் ஆனோம், எப்படி கொஞ்சம் முன்னேற்றமாக ஃபினான்சியலாக ஆனோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். நாங்களும் விடாமல் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேமிப்பு பண்ணாமல் ஃபஸ்ட்டு சேமிப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுறது. நம்ம ஒரு 5 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது 10 ரூபா சம்பளம் வாங்கினோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும், எல்லா செலவுகளையுமே நம்மளால் பண்ண முடியும், சேமிப்பும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்ட் தாட் இருக்கும். ஆனால் 10 ரூபா வந்து 10,000 ரூபா சம்பளமாக ஆனாலும் கூட நம்மளோட தேவைகள் வந்து திருப்தியே அடையாது, நம்மளுக்கு காசு பத்தாமல் தான் போகும். அதுக்கான மெயினான காரணம் ஃபஸ்ட்டு நம்ம செலவை வந்து பிளான் பண்ணுறது. ஃபஸ்ட்டே நம்ம செலவை பிளான் பண்ணாமல் ஃபஸ்ட்டு சேமிப்பை பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செலவை நம்ம பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லாராலையுமே 5 ரூபாலேருந்து 10 ரூபாலேருந்து எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் நம்மளால் சேமிக்க முடியும். வீட்டுக்கு லோன் கட்டுறோமா அல்லது கடன் இருக்கா, அதுக்கப்புறம் நம்ம சேவிங்ஸுக்கு சின்ன சின்ன சீட்டு, தங்க சீட்டு போட்டிருப்போம், அந்த மாதிரி சீட்டுகள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு முடித்து வச்சுட்டு அது வார சம்பளமாக இருந்தாலும் சரி, மந்த்லி சம்பளமாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற அமௌண்ட்டில் எவ்வளோ நம்மளால் செலவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் செலவு பண்ணணும். இல்லை எனக்கு பத்தாது, நான் கடன் வாங்கி தான் செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து தவறான ஒரு விஷயம்னே நான் சொல்லுவேன். நம்ம நிறைய அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்னா நிறைய சம்பாதிக்கணும்னு தேவையில்லை. நம்ம கம்மியான அமௌண்ட்டில் சமாளிக்க தெரிஞ்சாலே நம்மளால் நிறைய அமௌண்ட்டு சேமிக்க முடியும். இது ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். எங்களுக்கு ரொம்பவே உதவுன ஒரு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாமே முடிச்சிருவோம். எங்களோட கடனுக்கு தேவையானதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன சேமிப்புன்னு நாங்கள் அமௌண்ட்டு நாங்கள் ஒதுக்குறோமோ அதுக்கான அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சுட்டு மிச்சம் எவ்வளோ வருதோ அதுக்குள்ளே கண்டிப்பாக ஓட்டி ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கண்டிப்பாக ஓட்டியே ஆயிடுவோம். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பாயிண்ட். இப்போ செகண்ட் பாயிண்ட்குள்ளே போயிடலாம். எந்த செலவுகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னாலுமே உடனே வாங்கிடாமல் கொஞ்சம் தள்ளி போடுறது. இந்த மாதிரி தள்ளி போடும் போது உண்மையாகவே அந்த பொருள் நம்மளுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். சில நேரங்களில் நம்மளால் டக்குன்னு வாங்க முடியும். 5 ரூபா 10 ரூபா பொருள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்காமல் டக்குன்னு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது தேவையில்லாத பொருளாக நம்மளுக்கு தோணும். வாங்கினதுக்கு பின்னாடி தான் அது வந்து நம்மளுக்கு தோணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வாங்கிடாமல் எல்லா பொருளுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுத்துருங்க. இப்போ ஆன்லைன்லேயே ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதை கார்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் 1 மந்த்து அல்லது அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது டைம் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை யோசித்து வாங்கும் போது நம்மளுக்கு உண்மையாகவே அந்த பொருள் தேவைன்னா நம்மளுக்கு அடுத்த நாளுமே வாங்கணும்னு தோணும். கண்டிப்பாக அந்த பொருள் தேவை இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா அடுத்த நாள் வேணாம், இது வாங்க வேணாம், நம்மளுக்கு யூஸாக இருக்காது, இது தேவையில்லாத செலவுன்னு நம்ம மைண்டே நம்மளுக்கு சொல்லிடும். அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி போட்டு பழகுங்க.
மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறது. மற்றவங்களுக்காக செலவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பசங்களுக்கே ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறோம், இல்லை நம்மளுக்கே வந்து எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்காகன்னு பண்ணாமல் நம்மளுக்கு உண்மையாகவே இந்த செலிப்ரேஷன் வந்து சந்தோஷத்தை கொடுத்துச்சு அப்படின்னா பண்ணலாம். மற்றவங்க சொந்தக்காரவங்க இதை வந்து ஃபங்க்ஷன் வந்து பெருசாக வச்சாதான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும், மற்றவங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்து ஏதாவது இப்போ ஃபங்க்ஷனை வந்து கடை வாங்கி பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் உண்மையாகவே நம்மளுக்கு இதில் பலன் இருக்குன்னா அதை பண்ணுங்கள். மற்றவங்களுக்காகன்னு சொல்லிட்டு எந்த ஒரு செலவுகளையுமே பண்ணாதீங்க. ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம கடன் வாங்கி நம்ம செலவு பண்ண அந்த கடன் அடைக்க போகிறது மற்றவங்கள நம்ம தான் பண்ணி ஆகணும். அதனால கொஞ்சம் யோசித்து மற்றவங்களுக்காக பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நாலாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம். நம்ம எதுக்காக சிக்கனமாக இருந்து நம்ம காசு அமௌண்ட்டெல்லாம் சேர்க்குறோம்? நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, கஷ்டப்படாமல் வாழ்கிறதுக்கு தானே. அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கையை வைக்கிறது நம்ம சாப்பாடு விஷயங்களில் ஆரோக்கியத்தை கம்மி பண்ணுறது. காசுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அமௌண்ட்டு கம்மியான அமௌண்ட்லேயே நம்ம ஆரோக்கியமான சாப்பாடை வந்து சாப்பிட்லாம். நம்ம சேனலில் வர எல்லா ரெசிபியுமே ரொம்ப எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான மெனு தான் நான் போட்டுட்டு வருவேன். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ஃபுட் ஐட்டத்தை கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா ஹெல்த்தியாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வந்து மணி வந்து சேவ் ஆகும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு செலவை நம்ம டோட்டலாக குறைச்சிடலாம். நம்ம வந்து சிக்கனப்படுத்தி ரொம்ப கம்மியாக அதில் சத்தே இல்லாமல் கடகடன் வேலையை முடிச்சுட்டு நம்ம வேலைக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம், சமையலில் ரொம்ப கவனம் செலுத்தாமல் இருக்கோம் அப்படின்னா லாஸ்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலில் அதிக நேரங்களை செலவு பண்ணணும், அதிக காசையும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி அதுக்குன்னு தனி அமௌண்ட்டு சேர்த்து வைங்க, செலவு பண்ணுங்கள். இந்த மாதிரி சமையலுக்கு தனி அமௌண்ட்டு செலவு பண்ணும் போது அது ஒரு சேமிப்பாக தான் நம்மளுக்கு அமையும். ரெண்டாவது, எல்லா சொத்துக்களை விட நம்ம உடம்பு பெரிய சொத்து. அதுக்கு வந்து சேமிக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கிச்சனில் இருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால் நல்லா ஆரோக்கியமான உணவாக சாப்பிடுங்க. அஞ்சாவது பாயிண்ட்டை பார்த்ததுக்கு பின்னாடி எங்களுக்கு மணியில் நான் எப்படிலாம் முன்னேறணுன்றதையும் லாஸ்ட்டாக பார்க்கலாம். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோட் பண்ணுறது. நோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி இவ்வளோ சாமான் வாங்குகிறோம், வாரத்துக்கு இவ்வளோ காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னு நம்ம எல்லாருமே நோட் பண்ணுறது உண்டு. ஆனால் ஒரு 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா இதெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் வாங்குகிற திங்ஸ், அதுக்கப்புறம் கரண்ட்டு பில் கட்டுறது, நம்ம ஃபோனில் பே பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோமான்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வந்து அந்த செலவு வந்து எழுதி வைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கும் போது ஒரு 5 ரூபா கொடுப்பேன் வெளியில் சாப்பிட்றதுக்கு. அது வந்து ஒரு மாதத்தில் அதை வந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அதிகமான அதுக்கே ஒரு அமௌண்ட்டு கூட வந்துச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெட்டி கடையில் நான் ரெகுலராக ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு ஏதாவது தேவைப்படுறது ரேராக வாங்குவேன். மற்ற மொத்தமாக சாமான் வாங்குறதுனால எனக்கு இந்த பெட்டி கடையில் வாங்குகிற பழக்கம் இல்லை. அதாவது தேவை, ரொம்ப தேவை இருந்துச்சுன்னா மட்டும் வாங்குவேன். அந்த மாதிரி வாங்குகிற எப்பயாவது வாங்குகிற அந்த பெட்டி கடையில் வாங்குறதே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டாக எனக்கு மாதத்துக்குள்ள வந்து இருந்துச்சு. இதெல்லாம் நான் வந்து எனக்கு பிளான் பண்ணவே இல்லை. இதுக்கெல்லாம் செலவாகும்னு நான் வந்து தெரியலை. அதை நோட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம செலவு அதிகமாக பண்ணுறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்கு செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசித்து அதை வந்து செலவு பண்ண ஆரம்பிப்போம். அதனால் கண்டிப்பாக ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை எழுதி வச்சு பழகுங்க. இப்போ வந்து நாங்கள் ஃபினான்ஷியலாக எப்படி ஸ்டேபிள் ஆனோன்றத கதையை வந்து நம்ம பார்க்கலாம். என் ஹஸ்பண்ட் பார்க்குற வேலையே வந்து இன்னொருத்தவங்க பார்த்து அவங்க வந்து அதே சம்பளம் வாங்குறவங்களே நிறைய பேர் கஷ்டப்படுறவங்கள நான் பார்த்துருக்குறேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து லோன் வாங்கி வந்து பண்ணுறது. இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு வாங்குகிறோம் அல்லது இடம் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கடன் இல்லாமல் நம்மளால் பண்ண முடியாது. அதே சமயம் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு சைக்கிள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு பைக் வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து லோன் வாங்குகிறோம். அந்த லோனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தகுதிக்கு அதிகமாக வந்து லோன் கிடைக்கிதுன்னு நம்ம வாங்கி அதுக்கு வந்து கட்டிக்கிட்டே இருக்கும் போது நம்மளுக்கு வந்து மிடில் கிளாஸாகவே தான் இருப்போம். நம்ம ஒரு அடுத்த லெவலுக்கு நம்மளால் போக முடியாது. பணக்காரங்க பணக்காரங்களாகவும் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸாகவும் இருக்கிறதுக்கு காரணம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்றைக்கு நம்ம கடன் இல்லாமல் ஒரு பொருளையோ வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளோட முன்னேற்றம்னு நினைக்கிறேன். கடை வாங்கி எல்லா பொருளும் வாங்குறதுக்கு வாங்காமல் இருக்கிறத வச்சு நம்மளால் சமாளித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய புத்திசாலித்தனம். ஹஸ்பண்ட் வந்து ஒரு பைக் வாங்கினா கூட அந்த பைக்கை முடிஞ்ச அளவுக்கு அதை ரிப்பேர் பண்ணி எப்படியாவது ஓட்டிடலான்னு பார்ப்பாங்க. நிறைய பேரை நான் பார்க்குறேன், ரொம்ப காஸ்ட்லியான பைக்காக யூஸ் பண்ணணும், நிறைய காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிக்கனமாக இருக்கிறத எந்த அளவுக்கு ரிப்பேர் பண்ணி ஓட்ட முடியுமோ ஓட்டுறனால இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கோம்னு நினைக்கிறேன். இது வந்து பைக்கை வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஒரு சின்ன ஊருக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்காக ஒரு மணி நேரத்தில் போகிறோம் அப்படின்னா நம்ம பஸ்ஸில் போனோம் அப்படின்னா 100 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். அதே நம்ம கார் புக் பண்ணி போகிறோம் அப்படின்னா 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் ஆகும் இல்லையா? இப்போலாம் ரொம்ப அதிகமாகவே ஆகுது. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பஸ்லேயே போயிட்டு அங்கே போய் நல்லா சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஹஸ்பண்ட் இங்கே பஸ்ஸுக்கு கொடுக்குற காசை காருக்கு கொடுக்குற காசை அங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணும்போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து பஸ்ஸில் போகலாமா காரில் போகலாமா, இல்லை காரில் போகும்போது நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில கன்ஃபியூஷன் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரிய வரும். இது வந்து உடனே நம்மளுக்கு தெரிஞ்சிடாது அந்த முன்னேற்றம். நம்ம நாள் கணக்கில் வருஷ கணக்கில் இதே மெத்தடில் நம்ம வந்து சிக்கனமாகவே பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு காலகட்டங்களில் நம்ம மற்றவங்களோட முன்னேறதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இதுதான் என் ஹஸ்பண்ட் வாங்குகிற சம்பளம் இன்னொருத்தவங்க வாங்கும்போது அவங்க கஷ்டப்படுறதையும், அதே சம்பளம் வந்து நாங்கள் வாங்கும்போது வந்து ரொம்ப நிறைவாகவும் நல்லா இருக்கிறதுக்கு காரணமாகவும் நான் நினைக்கிறேன்.
என்னோடய செலவு இதுதான், என்னோடய சேமிப்பு இதுதான் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் குடும்பத்துக்கு செட் ஆகாது. உங்களோட வருமானம் வேறு மாதிரி இருக்கலாம், உங்களோட செலவுகள் வேறு மாதிரி இருக்கலாம். அதனால நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் கண்டிப்பாக பிளான் பண்ணி ஆகணும்.
இது எல்லாமே என்னோடய அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்காகன்னு எதுவுமே சொல்லலை. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.